Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு நினைவு கூறும் தேவன், The God who remembers. இந்த உலகத்திலே யாருடைய அன்பு ரொம்ப பெரிய அன்பு அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? ஒரு தாயினுடைய அன்பு அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? யாருனாலும் அப்படிதான் சொல்லுவோம். ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல உலகத்துல நடக்கிற காரியங்களை பாருங்களேன். பெற்ற குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை அப்படி தொப்புள் கொடியோடு அப்படி குப்பைத்தொட்டிக்குள்ள போடுற அம்மாமார், பெண் குழந்தை அப்படின்னு சொன்ன உடனே கள்ளிப்பால் கொடுத்து கொலை செய்யும் தாய் குலங்கள், இதெல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல. அப்ப அந்த பெற்ற குழந்தை அந்த தாயினால் மறக்கப்படுகிறது. இது எல்லாம் கேட்கும்போது மனசு நம்மளுக்கு வலிக்குது இல்ல? ஐயோ, பெற்ற தாயே குழந்தைகளை இப்படி பண்றாங்களா, மறக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல தேவன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஸ்திரீயானவள் தன் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அப்ப இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்த அந்த தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை. பாருங்க, இந்த உலகத்துல பெற்றோரால் கைவிடப்படுகிற பிள்ளைகள், வயதான பெற்றோரை ஒதுக்கி தள்ளும் பிள்ளைகள், சொத்துக்காக ஏமாற்றும் சொந்தங்கள், துரோகங்கள், முதுகுல குத்துற காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்களின் மத்தியில் தான் அந்த தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை நினைவு கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மறக்க மாட்டார்னு சொல்றீங்க, அப்ப ஏன் நினைவு கூறணும்? மறந்தாதானே நினைவு கூறுகிறது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அவர் உங்களை மறக்க மாட்டார் தான், ஆனா உங்களுக்கு ஏதோ செய்யும்படியாக நினைவு கூறுகிறார் என்று அர்த்தம். உங்களுக்கு நீதி செய்யும்படியாக நினைவு கூறுகிறார். உங்களுக்கு யாராவது அநீதி பண்ணியிருக்கலாம், அநியாயம் பண்ணியிருக்கலாம், அதனால நீங்க மனசு நொந்து போய் இருக்கலாம். உங்களுக்கு அவங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காரியத்தை அவங்க தட்டி பறிச்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது பல நாட்கள், வருஷங்கள் நீங்கள் தேவனை நோக்கி நியாயம் கேட்டு கொண்டிருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவன் உங்களை நினைவு கூறுகிறார். உங்களுக்கு நியாயம் செய்யும்படி அவர் நினைவு கூறுகிறார். பைபிள்ல ஒரு இன்சிடென்ட் இருக்கு. அதாவது இந்த தேவனுடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல நானூறு வருஷம் அடிமைகளா இருக்கிறாங்க. கொடுமையா அவங்கள வேலை வாங்கினாங்க, சம்பளமே கிடையாது, ஏன்னா அவங்களாம் அடிமைகள் தானே. அப்படி இருக்கும்போது அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள். தேவன் அவர்களை நினைவு கூறுகிறார். அப்போ எகிப்தின் மேல் அவர் பத்து வாதைகளை அனுப்புகிறார். அதனால அந்த தேசத்தின் அதிபதியாகிய பார்வோன் அவங்கள கூப்பிட்டு, எப்பா நீங்களாம் தயவு செஞ்சு இந்த தேசத்தை விட்டு போயிருங்க, ஏன்னா இவங்களால தானே வாதை வந்துச்சு தேசத்துக்கு அப்படின்னு.
அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, அண்டை அயலகத்தார் எல்லார்கிட்டையும் இவங்க பொன்னையும் வெள்ளியும் கேட்கறாங்க. அவங்க எல்லாம் அள்ளி கொடுத்து சொல்றாங்க, எப்ப நீங்களாம் அந்த தேசத்தை விட்டு போனா போதும், எங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு போங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்புறாங்க. நானூறு வருஷம் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் எல்லாம் வட்டியும் முதலுமாக கிடைக்க செய்தார் தேவன். தேவன் அவர்களுக்கு நீதி செய்தார். அதே போல தேவன் உங்களை நினைவு கூர்ந்து உங்களுக்கும் நீதி செய்வார். அடுத்து இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு, அதுபோல கணவன் இழந்த கணவனை இழந்த பெண்களுக்கு அநீதி செய்யப்படுகிறத நிறைய நம்ம பார்க்கிறோம். அவங்கள ஏமாத்துகிறவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, இவங்களுக்கு தான் அப்பா இல்லையே, இவங்களுக்கு தான் கணவன் இல்லையே, இவங்களுக்காக யாரு வக்காலத்து வாங்கிட்டு வருவாங்க, யாரு இவங்களுக்காக வழக்காடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஏமாத்துவாங்க. ஆனா பைபிள்ல என்ன தெரியுமா சொல்லுகிறது? தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். அதுல அந்த திக்கற்ற பிள்ளைகளுக்கு அப்படின்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா இங்கிலீஷ் பைபிள்ல போட்டிருக்கு? Father to the fatherless. உங்களுக்கு அப்பா இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு தேவன் தகப்பனாயிருக்கிறார். உங்களுக்கு கணவனை நீங்க இழந்து இருக்கலாம், ஆனா தேவன் உங்களுக்காக நியாயம் விசாரிக்கிறார். இப்படிப்பட்ட நிலைமையில, அதாவது தகப்பனை இழந்த நிலைமையில, கணவனை இழந்த நிலைமையில நீங்க இருக்கலாம். எனக்காக யாரு நியாயம் விசாரிப்பா, எனக்கு அநீதி நடக்குதேன்னு சொல்லி நீங்க வேதனைப்பட்டு கொண்டே இருக்கலாம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நியாயம் விசாரிக்க அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் உங்களை நினைவு கூறுகிறார். உங்களுக்கு அநீதி செஞ்சவங்க தான் இப்ப பயப்படணும். ஐயோ, இவங்களுக்கு நியாயம் விசாரிக்கிறதுக்கு இவங்களுக்கு அட்வொகேட்டா அந்த கடவுளே வந்து இறங்கிடுவாரா, என்ன செய்வதுன்னு அவங்க தான் பரிதபிக்கணும். நீங்க கவலைப்படாதீங்க, உங்கள் தேவன் உங்களை நினைவு கூறுகிற தேவன். உங்களுக்கு நியாயம் செய்ய, உங்களுக்காக வழக்காட அவர் உங்களை நினைவு கூறுகிறார். God bless you.